மார்ச் ஒன்பதாம் தேதி நடிகர் Rajinikanth இலங்கை செல்வதாக இருந்த தனது பயணத்தை ரத்து செய்துள்ளார். இது குறித்து அவர் விடுத்துள்ள அறிக்கையில், என்னை வாழ வைக்கும் தமிழ் மக்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். லைகா நிறுவனத்தின் தலைவர் திரு சுபாஸ்கரன் இலங்கையில் உள்ள வவுனியாவில் வீடுகளை இழந்து தவிக்கும் ஏழை எளிய மக்களுக்கு அளிப்பதற்காக அவருடைய தாய் ஞானாம்பிகை அவர்களின் பெயரில் நூற்று ஐம்பது வீடுகளை கட்டியுள்ளார். திரு சுபாஸ்கரன் அவர்கள் அன்பானவர், கருணை உள்ளம் கொண்டவர். அவர் கட்டிய வீடுகளை ஏழைகளுக்கு வழங்குவதற்கான விழாவிற்கு என்னை அழைத்திருந்தார். வருகிற ஏப்ரல் மாதம் ஒன்பதாம் தேதி மாலை கிட்டத்தட்ட மூன்று நான்கு லட்சம் பேர் கலந்து கொள்ள உள்ள அந்த விழாவில் மலேசிய செனட் உறுப்பினர் திரு விகேஸ்வரன் அவர்கள், தமிழ் தேசிய கூட்டணி தலைவர் திரு சம்பந்தன் அவர்கள், யூகேவைச் சேர்ந்த எம்பி ஜேம்ஸ் பெர்ரி அவர்கள், இலங்கை வடக்கு மாகாண முதல்வர் திரு விக்னேஸ்வரன் ஆகியோருடன் நானும் அவ்விழாவில் கலந்து கொண்டு பயனாளிகளுக்கு வீட்டுச்சாவி கொடுப்பதாகவும் ஜாஃப்னா யூனிவர்சிட்டிக்கு ரிசர்ச் பில்டிங் ஃபண்ட் கொடுப்பதாகவும் திட்டம். மறுநாள் ஏப்ரல் பத்தாம் தேதி வவுனியா சென்று வீடுகளை பயனாளிகளிடம் ஒப்படைத்து மரக்கன்றுகளை நடும் திட்டம். அதன் பிறகு முல்லைத்தீவு, கிளிநொச்சி, புதுக்குடியிருப்பு போன்ற இடங்களை பார்வையிட்டு மக்களை சந்திப்பதாகவும் நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. நான் இரண்டு விஷயங்களுக்காக இந்த விழாவில் கலந்து கொள்ள சம்மதித்தேன். காரியம், அந்த வீடுகளை திறந்து வைப்பது. காரணம், காலம் காலமாய் வாழ்ந்த தங்களின் பூமிக்காக, தங்களின் இனத்துக்காக, தங்களது உரிமைக்காக, தங்களது சுய கௌரவத்திற்காக லட்சக்கணக்கில் ரத்தம் சிந்தி மடிந்து தங்களை தாங்களே சுய சமாதியாக்கி கொண்டு பூமிக்குள் புதைந்து கிடக்கும் அந்த வீர மண்ணை வணங்கி அந்த மாவீரர்கள் வாழ்ந்த நடமாடிய இடங்களை பார்த்து அவர்கள் சுவாசித்த காற்றையும் சுவாசிக்க வேண்டுமென்ற ஆசை வெகு நாட்களாய் என்னுள் இருந்தது. அதை நிறைவேற்றிக் கொண்டு பல லட்சக்கணக்கில் கூடவிருக்கும் என்னை வாழ வைக்கும் தமிழ் மக்களை பார்க்க வேண்டும், மனம் திறந்து பேச வேண்டும் என்று ஆவலாய் இருந்தேன். அது மட்டுமன்றி இலங்கை அதிபர் திரு மைத்ரிபால சிறிசேனா அவர்களை சந்திக்க நேரம் கேட்டு சந்தித்து ஒரு ஜான் வயிற்றுக்காக உயிரை பணயம் வைத்து வேற எந்த தொழிலுமே தெரியாததனால் கடலில் போய் மீன்பிடிக்கும் என்னுடைய மீனவ சகோதரர்களுடைய உயிரை பறித்து அவர்களின் வாழ்வாதாரமான படகுகளை சிறைபிடித்து வைக்கும் சம்பவங்களை அன்றாட பத்திரிகைகளில் படிக்கும்போது நெஞ்சம் துடிக்கிறது. அதை பற்றி என்னளவில் அவருடன் இதற்கு ஒரு சுமூகமான தீர்வு காண வேண்டும் என்று ஒரு வேண்டுகோளை வைக்க எண்ணியிருந்தேன். இத்தருணத்தில் மதிப்பிற்குரிய எனது அருமை நண்பர் திரு தொல் திருமாவளவன் அவர்கள் ஊடகங்களின் மூலமாகவும், மதிப்பிற்குரிய திரு வைகோ அவர்கள் தொலைபேசி மூலமாகவும், மதிப்பிற்குரிய வேல்முருகன் அவர்கள் நண்பர்கள் மூலமாகவும் பல அரசியல் காரணங்களை முன்வைத்து இந்த நிகழ்ச்சியில் நான் கலந்து கொள்ளக்கூடாது என்று அன்புடன் கேட்டுக்கொண்டார்கள். அவர்கள் சொன்ன காரணங்களை முழு மனதுடன் என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்றாலும் அவர்களுடைய அன்பு வேண்டுகோளை ஏற்று நான் இவ்விழாவில் கலந்து கொள்வதை தவிர்க்கிறேன்.
இச்சமயத்தில் நான் ஒன்றை குறிப்பிட்டுச் சொல்ல விரும்புகிறேன். நான் அரசியல்வாதி அல்ல, நான் ஒரு கலைஞன். அன்பு சகோதரர் திருமாவளவன் அவர்களே சொன்னதைப் போல மக்களை மகிழ்விப்பதுதான் என்னுடைய கடமை. இனிவரும் காலங்களில் இலங்கை சென்று அங்கே வாழும் தமிழ் மக்களை சந்தித்து அவர்களை மகிழ வைத்து அந்த புனித போர் நிகழ்ந்த பூமியை காணும் பாக்கியம் கிடைத்தால் தயவு செய்து அதை அரசியலாக்கி என்னை போகவிடாமல் செய்துவிடாதீர்கள் என்று அன்புடனும் உரிமையுடனும் கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ் மக்கள், ஜெய்ஹிந்த். இவ்வாறு முடியும் Rajinikanth இன் அறிக்கையில் இலங்கையில் நடந்த போர் இனப்படுகொலைதான் என்று பலரும் இலங்கை அரசுக்கு எதிராக குரல் கொடுத்து வரும் நிலையில் Rajinikanth இலங்கையில் நடைபெற்ற போரை புனித போர் என்று குறிப்பிட்டுள்ளதோடு பேரழிவை சந்தித்தது தமிழினம் மட்டுமே என்பதை ஒரு இடத்தில் கூட குறிப்பிடவில்லை. சிங்கள இராணுவத்தையும் தமிழ் போராளிகளையும் ஒரே கோணத்தில் Rajinikanth பார்க்கிறார் என்பதையும் காட்டுகிறது அவரது அறிக்கை. கபீஷ் பாலகிருஷ்ணனுடன் ஷேக் பரீத், Red Pix News.